ஆச்சரியத்தை போடுவோம்.
சாப்பிட்றாங்களா?
எவ்வளோ அழகா சாப்பிட்றாங்கடா இவனே. தாயே, எங்க பாரு, என்னடா நான் கூட விக்கிரகம் குடிக்கும்னு கண்டிருக்கோம். நம்மளுக்கு இங்க பாரு, ஒரு செகண்ட்ல குடிச்சிடுறாங்கடா.
ம்.
இங்க பாரு. விக்கிரகம் பால் குடிக்கும். விக்கிரகம் வந்து அது என்ன நைவேத்தியங்கள்லாம் சாப்பிட்ருக்கு. ஆனால் கற்சிலையாக வந்து அம்மா பண்ணுறது இப்போ தான் நான் நேரடியாக பார்க்குறேன். எதுக்காக அம்மா இந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னாங்க, எதுக்காக இந்த ரெண்டு அவதாரங்களா அம்மா நாகபுரத்தில் எடுத்திருக்காங்க, இதெல்லாம் வந்து ஏன் எதுக்குன்னுலாம் நான் இது வரைக்கும் நான் அம்மா கிட்ட எந்த கேள்வியுமே கேட்டதில்லை. அவங்க என்ன பண்ணாலும் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கும் 1000 காரணங்கள் இருக்கும். அந்த 1000 காரணங்களும் பொதுமக்களுக்காக இருக்கும், தன்னை நம்பி இருக்கக்கூடிய மக்களுக்காக இருக்கும். அது எனக்கு தெரியும். ஏதோ மக்களுக்கு நிறைய நன்மைகள் செய்கிறதுக்காக இந்த ரெண்டு அவதாரமும் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். அவங்க சொன்னதை நான் அப்படியே நிறைவேற்றிருக்கேன். வந்த நிமிஷத்துலேருந்து எத்தனையோ அதிசயம். அதில் இந்த அதிசயத்தை நான் உடனே உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பகிர்ந்தேன். எல்லாரும் வாங்க, அம்மாவினுடைய அருளை பெறுங்க. கர்மாக்களால் எத்தனையோ துன்பங்கள் நம்ம பட்டுட்டு இருந்தாலும் அதை மாற்றுறதுக்கு இந்த உலகத்தில் தெய்வம் எத்தனையோ அவதாரங்கள் எடுத்துகிட்ருக்கு. அந்த வகையில் தப்பை தண்டிக்கக்கூடிய தண்டினியாகவும் ஆனந்தத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆனந்த வராகியாகவும் இந்த நாகபுரத்தில் அவதரிச்சிருக்காங்க. பலன்களை பெறுங்க. நலமோடு நிம்மதியாக சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னு அருள் ஆசையோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.